வீடமைப்பு சம்பந்தமான விடயம் இங்கு பலரும் கருத்துகள் சொல்லப்பட்டது. இருந்தாலும் நானும் சொல்லுகின்றேன். 2018ஆம் ஆண்டு வீடமைப்பு அதிகார சபையினால் வழங்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்ட வீட்டு திட்டம் தொடர்பானது. கடந்த 2018 தற்போது எதிர்க்கட்சி தலைவராக பதவி வகிக்கும் சஜித் பிரேமதாசா அவர்கள் வீடமைப்பு அதிகார சபையின் அமைச்சராக பதவி வகித்த சந்தர்ப்பத்தில்
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාගේ කාලය තව විනාඩියයි.
அக்கால பகுதியில் வடக்கு கிழக்கு பகுதியில் வெள்ள இடர்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்து அகதி முகாம்களிலே தங்கி வாழ்ந்து மீள்குடியேற்றப்பட்டவர்களுக்கும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகள், வறுமை நிலையில் வாழ்ந்த குடும்பங்கள் சார்ந்தவர்களுக்கும், அனாதை சிறுவர்கள், யுத்தத்தின் போது கணவனை இழந்த பெண் தலைமை குடும்பங்கள் சார்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் வறுமை கோட்டுக்குட்பட்ட அடிப்படை வசதிகளற்ற தற்காலிக வீடுகளில் கையறு நிலையில் வாழ்கின்ற குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு 7,50,000 ரூபாய் பெறுமதியான வீடானது 2 மாத காலப்பகுதிக்குள் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. இருப்பினும் அரசாங்கம் மாற்றப்பட்டதன் விளைவாக இத்திட்ட நடவடிக்கையானது இடைநிறுத்தப்பட்டு கேட்பாரற்று கைவிடப்பட்ட நிலையில் காணப்படும்.
කාලය අවසానයි මන්ත්‍රීතුමනි.
ப்ளீஸ் ஒரு நிமிஷத்தோட முடிக்கும். இதனைத் தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வழங்கப்பட்ட வீட்டு திட்டங்கள் அனைத்தும் மேற்குறிப்பிட்ட திட்டத்தினால் பாதிக்கப்பட்டவர்களை தவிர்த்தே வழங்கப்பட்டது. அரசாங்கங்கள் மாறினாலும் இத்திட்டம் தொடர்பாக எவ்விதமான முன்னேற்றங்களும் இதுவரையில் மேற்கொள்ளப்படாமல் இருப்பது மிகவும் மனம் வருந்தத்தக்கது. முல்லைத்தீவு மட்டுமல்ல, மன்னார், வவுனியா உள்ளிட்ட வன்னியில் உள்ளவர்களுக்கும் வடக்கு கிழக்கில் உள்ளவர்களுக்கும் இந்த வீட்டு திட்டம் கிடைக்க ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමනි.
நன்றி.